அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to cook Nisha. உங்கள் ஃப்ரெண்ட் நிஷா பேசுகிறேன். சிதம்பரம் கத்திரிக்காய் கொஸ்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். ஒரு வானொலியில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிங்க. 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்குங்க. 5 காஞ்ச மிளகா, எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். அதை நம்ம வறுக்கும்போது லைட்டாக ஒரு நல்ல வாசனை வரும். அப்போ அதை எடுத்துடலாம். மசாலாவை ஆற வச்சு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துங்க. இப்போ அதே ஆயிலில் நம்ம கத்திரிக்காவை வதக்கி எடுத்துடலாம். கத்திரிக்காயெல்லாம் செவந்து வந்த உடனே எடுத்துடலாம். இப்போ ஃப்ரை பண்ண கத்திரிக்காவை நல்லா மசிச்சு எடுத்துங்க. மிக்சியில் அரைக்க வேணாம், மசிச்சு எடுத்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாத்திரத்தில் 50 ஆயில் ஊற்றிங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, கடுகு பொரிஞ்சது கருவேப்பிலையை போட்டுக்கலாம். ஜீரகம் அரை ஸ்பூன், 2 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்க பொடிச்சா அதையும் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே 2 தக்காளியை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினோடனே மசிச்சு வச்சுருக்கிற கத்திரிக்காவை போட்டுக்கலாம். இப்போது கொர கொரப்பாக அரைச்ச மசாலாவையும் போட்டுக்கோங்க.
நல்லா வதக்கிட்டு ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளியை கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ தேவையான அளவு சால்ட்டு போட்டுங்க. போட்டு தண்ணி ஊற்றிடுங்க. நல்லா கலரி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போது கொத்து ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.